இடிக்காமல் வறுக்காமல் வீட்டில் உள்ள அரிசி மாவை வச்சு மொறு மொறுன்னு தட்டை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல வெள்ளை உளுந்து எடுத்து லேசாக வறுத்து ஆற வச்சு மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து ஒரு 10 மிளகாய் எடுத்து வெந்நீரில் ஊற வச்சு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை மிக்சியில் தேங்காய் கூட சேர்த்து அதையும் அரைச்சி விழுதாக எடுத்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு 250 கிராம் அளவுள்ள ஒரு டம்ளரில் மாவு, பச்சரிசி மாவு எடுத்து அதை பேஷனில் போட்டுக்கணும். இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கணும். அதுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சு வச்ச நல்லா நைஸாக இருக்கணும் வெள்ளை உளுந்து பொடி, அதை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். தேவையான உப்பும் அதில் சேர்த்துக்கணும். அப்புறமா நம்ம ஊற வச்ச 1 மணி நேரம் ஊற வச்சுருந்த கடலப்பருப்பு கொஞ்சம் பைத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்ந்து அது கூட இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு, மிளகா பேஸ்ட்டு, மிளகா தேங்காய் பேஸ்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். பிசைஞ்சிட்டு திரும்ப நான் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன் பெருங்காயத்தூள், அதையும் கட்டி பெருங்காயம் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை போட்டு அதையும் கலந்து அதில் ஊற்றி மாவு கூட ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணி ரொம்ப எடுத்து ஊற்றிடாமல் கொஞ்சமாக பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு முறுக்கு மாவு பதத்துக்கு அதை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இது கூட இப்போ நான் கருவேப்பிலையும் சேர்க்க மறந்துட்டேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து உருண்டை எடுத்து வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு, வாழை இலை இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் எதில் வேணாலும் நம்ம தட்டிக்கலாம். அழகாக தட்டி மிதமான தீயில் அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டு மிதமான தீயில் ஒன்று ஒன்றா போட்டு சுட்டு எடுக்கலாம். எண்ணெய் நிறையா வச்சா 4-5 போட்டு எடுக்கலாம். நான் வந்து எண்ணெய் கம்மியாக வச்சு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். விரலாலையும் தட்டலாம், நான் தட்டுற மாதிரி இப்படியும் தட்டலாம். ரெண்டு விதமாகவும் அதை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து தட்டி நிதானமான தீயில் வச்சு எடுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் பொறுமையாக நிதானமாக போட்டு எடுங்க. அது இப்போ மொறுமொறுப்பான அரிசி வறுக்காமல் செய்கிற ஈஸியான தட்டை இப்போ தீபாவளி ஸ்பெஷலாக இப்போ ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.